பாஜக தலைவர் annamalai நேற்றைய தினம் செய்தி சந்திக்கும் போது இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு ரூபா கூட யாரும் செலவு பண்ண மாட்டோம், ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அவர் சொல்லிருக்காரு. எங்களுக்கு வந்து நாங்கள் பணத்தை நம்பி வாக்கு சேகரிக்கல.
நீ ஊடகம் பத்திரிகை எல்லாம் பிடிங்க, முன்னாடியே போய் பாருங்க. ஒரு ரூபா செலவு பண்ணுவாரா பண்ண மாட்டாரு. ஒரு ரூபா செலவு பண்ணல டீ கூட குடிக்க முடியாது. ஒரு ரூபா செலவு பண்ணினா டீ கூட குடிக்க முடியாது. குடி தண்ணீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில், ஒரு பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில். இன்னைக்கு பிஸ்லரி வாட்டர் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பிஸ்லரி வாட்டர் தான் குடிப்பாங்க. ஆனால் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் குடிப்பாங்க. அதெல்லாம் ஒரு பத்திரிகை செய்திக்காக வர்றதை ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்றதெல்லாம் தவறானது. அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதிக்கு ஏற்றவாறு செலவு செய்வாங்க, தேர்தல் செலவு செய்வாங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது இவ்வளவு ரூபாய் செலவு செய்யணும், அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அதனால வந்து தேர்தல் செலவு இருக்கத்தான் செய்யும். காரில் போகிறோம், டீசல் அடிக்கணும்ல, இப்போ டீசலில் தண்ணியிலே விடணும். அப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும். அதை அவர் மறுக்கிறாரா?
அண்ணே
எல்லாம் வந்து வேணுமென்றே திட்டமிட்டு உங்களை செய்தி ஒரு பரபரப்பான செய்தி பத்திரிகையில ஊடகத்திலையும் போடுவீங்க. நீங்கள் இப்போ அவர் கேட்கல, அது சொல்ல வேண்டியதான பரபரப்பான செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு இது உதவும்.
அண்ணே மூன்று முறை முதல்வராக இருந்தவர் ஓபிஎஸ் இப்ப ராமநாதபுரத்துல ஒரு சீட்டுக்காக அலைஞ்சு அவர் நிக்கிறாரு. உங்களுடைய கருத்து என்ன?
இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி, இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி. என்னிடம் இதை கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது?
சேலம் பொதுக்கூட்டத்துல பிரதமர் பேசும்பொழுது அடுத்த ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது, ஊழலை தடுக்கிறதுல கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு பிற அரசியல் கட்சிகளுக்கு மிரட்டல் விடுக்கும் வகையில பேசியிருக்கிறதா ஒரு கருத்து.
பிற கட்சி கிடையாது, ஆளுகின்ற கட்சிக்கு தான் சொல்லுங்க. பிற கட்சி ஆளுது, இங்க யார் ஆளுறாங்க?
தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு குறிப்பிட்டாரு.
ஒட்டுமொத்த தமிழ் ஆளுகின்ற கட்சி தானே சொல்ல முடியும், ஆளாத கட்சி எப்படி சொல்ல முடியும்? ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்றாங்க. இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல், ஊழல் இல்லாத இடமே கிடையாது. போதைப்பொருள் விற்பனை, திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலை பத்திரிகையில் ஊடகத்தில் நீங்க வெளியிட்டீங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்றா தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்.
நீங்க பிரச்சாரம் எப்ப தொடங்குறீங்க? தேர்தல் பிரச்சாரம் எப்ப?
நாளைக்கு தினம் நாளைக்கு தினம் திருச்சியில பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து, கூட்டணி கட்சி வேட்பாளரை அறிமுகம் செய்து, கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் துவங்குகின்றோம்.
சேலம் சேலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே அதிமுகவில இருந்து விலகின டி எம் செல்வகணபதி ஒரு அனுபவஸ்தர், அவர் களமிறக்கப்பட்டிருக்காரு. போட்டி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன அனுபவம் சார்? கட்சி மாறி அனுபவம் சார். கட்சி மாறினதால் அனுபவம் சார். இது வந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சி துவங்கும் போதே தீய சக்தி திமுக சொன்னார். அந்த தீய சக்தி திமுகவோட போய் ஒரு கூட்டு சேர்த்திருக்காரு. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அவர் எம்எல்ஏ அடையாளம் காட்டப்பட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அம்மாவுடைய ஆணை ஏற்று, தலைமை கழகத்துடைய ஆணை ஏற்று திருச்செங்கோட்டில் உழைச்சு அவரை வெற்றி பெற செய்து அமைச்சராக்குனாங்க. அதுக்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினராக்குனாங்க. அதே இந்த கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்கார். இந்த துரோக செயலுக்கு நம்முடைய சேலம் மாவட்ட மக்கள், சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் மக்கள் தகுந்த தண்டனை அவருக்கு வழங்குவார்கள். அந்த தண்டனை தோல்வி.
நேற்றைய தினம் நேற்றைய தினம்.
நன்றி, வணக்கம்.